பாட்டு பாடலாமா? தூக்கம் உன் கண்களை தழுவட்டுமே, அமைதி உன் நெஞ்சில் நிலவட்டுமே. சுமாராக தான் பாடுவேன், அதனால தான் நான் பாடலை, உங்களை பயமுறுத்த விரும்பலை. திருப்பி திருப்பியும் தூக்கம் வரல தூக்கம் வரல இதே தான் கேட்குறேன். மற்றபடி மனக்கவலையை விடுங்க, கட்டாயம் உடம்புக்கு ரெஸ்ட் தேவை. ராத்திரி தூங்கினா தான் அந்த மெலட்டோனின் ஹார்மோன் சுரக்கும், அதுதான் நல்லது. பகல் தூங்கினா அது வராது. பகலில் 8 மணி நேரம் தூங்கினாலும் பிரயோஜனம் இல்லை, ராத்திரி நேரத்தில் தூங்கணும். ஓகே, இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். நான் புதுசாக என்ன சொல்ல போகிறேன்? ஏற்கனவே 2 வீடியோ போட்டுட்டேன். இன்றைக்கி அதில் சொல்லாத சில பாயிண்ட்டுகளை சொல்லலான்னு வந்திருக்கேன். ஓகே, 2 புருவத்துக்கு நடுவில் இருக்கிறது பேர் வர்ம புள்ளியில் திலர்த காலம்னு சொல்லுவாங்க. இதை நான் இப்போ சொல்ல போகிறது சைனீஸ் மெத்தட் தான். ஓகே, அதில் என்ன சொல்கிறாங்க, 2 புருவத்துக்கு மத்தியில் இருக்க இடம் இருக்குது இல்லையா, அந்த ஆக்ஞா சக்கரா சொல்லுவோமே, அதை நடு விரலால் லேசாக தட்ட சொல்கிறாங்க. 50லேருந்து 60 வரை தட்டினா அது அமைதியாக தூக்கத்தை கொண்டாந்து விட்டுருமா. செஞ்சு பாருங்களேன். நான் செஞ்சேன், கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி செஞ்சு பார்த்தேன். கொட்டாவி கொட்டாவியாக வந்தது. சரின்னு போய் முகத்தை அலம்பிட்டு வந்திருக்கேன். ஏன்னா அப்புறம் உங்களுக்கு இதை சொல்லிவிட்டு அப்புறம் போய் தூங்குறேன். அடுத்த பாயிண்ட் வந்து கண்ணுக்கு இந்தாண்ட பக்கம் இந்த நெற்றி பொட்டு இருக்கு இல்லையா, 2 பக்கமும் அதில் அதையும் மிடில் ஃபிங்கராலேயே தட்டலாம். அதுவும் 50லேருந்து 60 தர. அப்புறம் பின்னாடி கழுத்து, அந்த தலை வந்து கழுத்தோட சேருது இல்லையா, அந்த இடத்துல தான் எல்லா மசிலும் எப்படி இருக்குது, இதை வந்து தட்ட போகிறோம். இந்த 3 ஃபிங்கர்ஸையும் நல்லா ஃப்ளாட்டாக வச்சுக்கிட்டு இங்கேருந்து ரிலாக்ஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி தட்டுங்க. இதெல்லாம் தட்டினா தூக்கம் வரும். இது இல்லாமல் அந்த வேகஸ் நர்வ் பாயிண்ட் ஒன்று இருக்குது. அதாவது இந்த காது உள்ளார துவாரம் போகுது இல்லையா, மிடில் இயர், நடு இயருக்கு, அதுக்கு இந்த வெளியில் இந்த பக்கத்தில் இருக்கிற இடம் தான் வேகஸ் நர்வ், அந்த இடத்துல தான் வருது. இந்த காதுலேயும் சரி இந்த காதுலேயும் சரி நடுவிரலை வச்சு அப்படியே 3 சுழற்சி உள்பக்கமாக சுழற்றுங்க. ஒரு 6 தடவை சுழற்றி விடுங்க. அதுவும் ஆக்டிவேட் பண்ணுறதால, வேகஸ் நர்வு ஆக்டிவேட் பண்ணுறதால என்ன ஆகுதுன்னா, இந்த பேராசிம்பத்தட்டிக் சொல்லுவோம் இல்லையா, அந்த நரம்பு மண்டலம் வந்து ஆக்டிவேட் ஆகுது. அது ரெஸ்ட் அண்ட் ரீஜுவனேட்டிங் தான். அதனால் அது ஆக்டிவேட் ஆகிட்டு தூக்கம் வந்துடும். இப்போ காதில் இந்த இடத்துல ஒரு போன் இருக்கும், அந்த மேஸ்டாய்டு ப்ராசஸ் சொல்லுவாங்க. அதுக்கு கீழே இப்படி வந்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஹாலோ இருக்குது, ஒரு குழியாக இருக்குது. இந்த பாயிண்டில் விரலை வைக்கணும். அதே மாதிரி இந்த இடத்துலையும் அப்படி வச்சுக்கிட்டு இதையும் உள்பக்கமாக 3 தடவை 6 தடவை சுழற்றி விடுங்க. இது எல்லாம் வந்து நமக்கு தூக்கம் வர்றதுக்கு. முன்னாடியே கூட போட்டிருக்கு, அதில் வந்து சொல்லியிருந்தேன், இந்த பக்கத்துலேருந்து இந்த விரலேருந்து இப்படி வந்தீங்கன்னா இந்த பாயிண்டில் கொஞ்சம் நாள் ஒரு 30 செகண்ட் பார்க்கணும். அதுக்கப்புறம் ஒரு 30 டைம்ஸ் இதை அழுத்தணும்.
அதே மாதிரி ரெண்டு கையிலையும் இருக்குது. நடுவிரல் இந்த இடத்துல வந்து ஒரு பாயிண்ட் இருக்குது, வர்ம புள்ளி இருக்குது. அதுலேருந்து 3 விரல் அழுத்தி கீழே பார்த்து இந்த வர்ம புள்ளியும் அழுத்தணும். ஒரு 12 தடவை அழுத்தி விடுங்க, வந்தாலும் தூக்கம் வரும். ஓகேவா? இந்த பாயிண்ட்லாம் பாருங்கள். முத்திரை தான் ஏற்கனவே நிறையா போட்டுட்டேன். திருப்பி ஒரு வேளை வேணுமா, ரிவிஷன் வேணும்னா சொல்லிடுறேன், குயிக்காக சொல்லிடுவோம். சக்தி முத்திரை இதை பண்ணா அப்புறம் இருக்கவே இருக்குது பிராணமுத்திரை, சூன்ய முத்திரை, மகாசிரஸ் முத்திரை. இந்த முத்திரைகளையும் செஞ்சு பயனடையலாம். பஞ்சபூத முத்திரைன்னு ஒன்று இருக்குது. அது என்னென்னா எல்லா விரலையும் கொத்துட்டு கட்டை விரல், அதை இப்போ வந்து என்ன செய்ய போகிறோம், இந்த கட்டை விரலை இப்படியும் பண்ண போகிறோம். பண்ணிவிட்டு ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். பஞ்சபூத முத்திரை, இது 5 பூதங்களையும் அடக்கிறது, இதுவும் தூக்கம் வரும். அப்புறம் நம்ம தான் அம்மா வயிற்றில் இருக்கும் பொழுதே செஞ்ச முத்திரை இருக்குல்ல, அந்த அக்னியை அடக்கி 4 மூலகத்து மூலமாகவும் அடக்கிறது ஆதி முத்திரை. குழந்தை வந்து வயிற்றுள்ளார இருக்கும்போது இந்த போஸ்ட்டில் தான், அது யாரும் சொல்லிக் கொடுக்காம அதுவாக இறைவன்கிட்டேருந்து கற்றுக்கிட்டு வந்த முத்திரை இது. அந்த முத்திரையை பண்ணினாலும் படுத்துட்டு இதை பண்ணுங்க, தூக்கம் வரும். இன்னொன்று சாந்தி ஆசன்னு சொல்லலாம், யோக நித்ரா. படுத்துட்டு ரிலாக்ஸ் பண்ணுங்க. ரெண்டு காலையும் ஒரு அடி அகலத்தில் வச்சுருங்க, கையும் சைடில் ரிலாக்ஸ் வச்சுட்டு மனசு வந்து சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்ட்டு ஒரு ஒரு பார்ட்டாக கால், இடது கால் கட்டை விரல்லேருந்து அடுத்த விரல் அடுத்த விரல்னு ஒரு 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 மசிலாக மேலே வந்துடணும். அடுத்தது வலது காலையும் ரிலாக்ஸ் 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 பண்ணிகிட்டே வரும். அப்புறம் இடுப்பு, வயிறு, மார்பு சேர்ந்த பகுதி, கை விரலுலேருந்து ஆரம்பித்து மேலே ஷோல்டர் வரைக்கும், கழுத்து அப்படின்னு முகத்தில் இருக்க ஒவ்வொரு மசில் உச்சந்தலை வரைக்கும், உள்ளங்கால்லேருந்து வந்து உச்சந்தலை வரைக்கும் ரிலாக்ஸ் பண்ணிட்டு திரும்பியும் அங்கேருந்து இப்படியே போய் முடியறதுக்குள்ளார நம்மளுக்கு தூக்கம் வந்துடும். இது பேர் சாந்தி ஆசன்னு சொல்லுவாங்க. இதையும் செஞ்சு பாருங்கள். எந்த இது செஞ்சாலும் சரி, முத்திரை செஞ்சாலும் டேப்பிங் பண்ணுறோன்னா அப்பயும் வந்து மூச்சில் ஒரு கவனம் வச்சுக்கோங்க. ஒரு 4 கவுண்ட்டு மூச்சை இன்ஹேல் பண்ணுங்க, இழுங்க உள்ளார. அப்புறம் ஒரு 2லேருந்து 3 தூக்கம் வர்றதுக்கான இந்த இதுக்கு இதுதான். அதுக்கப்புறம் வெளியே உள்ளார வச்சுட்டு காற்றை வச்சுட்டு வெளியில் விடும்போது ஒரு 4லேருந்து 6 செகண்டுக்கு 6 கவுண்ட்டில் வெளியில் விட்டுட்டு திருப்பி இன்ஹேல் 4, அது மாதிரி பண்ணுங்கள். இதெல்லாம் பண்ணிங்கன்னா நல்லா தூக்கம் வரும். Good night.